முருகாசரணம். மயிலுமயிலும் சேவலும் துணை. இன்று நாம் பார்க்க இருக்கும் திருப்புகழ் கூசாதே பார் ஏசாதே எனும் திருவாரூர் தல பாடல். பாடலை கேட்கும் முன்பாக அதே திருவாரூரில் காளமேக புலவர் பாடிய ஒரு பாடலை பார்ப்போம். புலவர் திருவாரூர் கோயிலுக்கு சென்றார். குருக்கள் வைரமாலை சாத்த தொடங்கினார். அதனால் இறைவனை தரிசிக்க சற்று நேரமானது. எனவே அந்த வைரமாலை அற்றுப்போகுமாறு வசை பாடினார். உடனே குருக்கள் வேண்டினார். திரும்ப வசை மீட்சியாக அதே பாடலை பாடினார். அந்த பாடல்: அன்னவயல் சூழ்ந்திருக்கும் ஆரூரான் நெஞ்சத்தில் இன்னமக வைரம் இருக்குமே, முன்னமொரு தொண்டன் மகனை கொன்றும் சோழன் மகனை கொன்றும் சண்டன் மகனை கொன்றும் தான். முன் சிறு தொண்டரின் மகனான சீராளனை கொன்ற பின்னும், மனுநீதி சோழன் மகனை கொன்ற பின்னும், சண்டேஸ்வர நாயனாரின் தந்தையை கொன்ற பின்னரும் அன்னப்பறவைகள் வாழும் வயல் சூழ்ந்த திருவாரூரில் வீற்றிருக்கும் சிவபெருமானின் மனத்தில் இன்னும் வைரம் இருக்குமோ, இந்த வைரமாலை இருப்பதா என்று பாடினார். அந்த குருக்கள் வேண்ட திரும்ப வசை மீட்சியாகவே பாடலை பாடினார் என்று சொன்னோம். இருக்குமே, இதில் வசை பொருளில் ஏகாரம் எதிர்மறையிலும் வசை மீட்சியில் அசையாகவும் கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார்கள். திருப்புகழ் பாடலையும் விளக்கத்தையும் கேட்போம். முருகாசரணம்.
கூசாதே பார் ஏசாதே மால் கூறா நூல் கற்றுளம் வேறு.
கூசாதே பார் ஏசாதே மால் கூறா நூல்
கற்றுளம் வேறு. கோடாதே வேல் பாடாதே மால் கூர் கூதாள தொடை தோளில். கோடாதே வேல் பாடாதே மால் கூர் கூதாள தொடை தோளில். வீசாதே பார் பேசாதே சீர் வேதாதீத கழல் மீதே.
வீசாதே பார் பேசாதே
சீர் வேதாதீத கழல் மீதே. வீழாதே போய் நாயேன் வாணாள் வீணே போக தகுமோதான்.
வீழாதே போய் நாயேன் வாணாள் வீணே போக
தகுமோதான். நேசாவானோர் ஈசாவாமா நீபாகான புனமானை.
நேசாவானோர் வாமா நீபாகான புனமானை நேர்வாயார்வாய் சூர்வாய் சார்வாய் நீழ்கார் சூழ் கற்பகசால நேர்வாயார்வாய் சூர்வாய் சார்வாய் நீழ்கார் சூழ் கற்பகசால
தேசாதீனா தீனாரீஷா சீராரூரில் பெருவாழ்வே.
தீனார் ஈச சீர் ஆரூரில் பெருவாழ்வே தேசாதீனா தீனார் ஈசா சீர் ஆரூரில் பெருவாழ்வே.
சீராரூரில் பெருவாழ்வே. சேயே வேளே பூவே கோவே தேவே தேவ பெருமாளே.
சேயே வேளே பூவே கோவே தேவே தேவ பெரு கடல் மீதே வீழாதே போய் நாயேன் வாணாள் வீணே போக கடல் மீதே வீழாதே போய் நாயேன் வாணாள் வீணே போக
சேயே வேளே வீழாதே போய் நாயேன் வாணாள் வீணே போக தகுமோதாய். வீழாதே வீணே போக தகுமோதாய். சீராரூரில் பெருவாழ்வே.
சீராரூரில் பெருவாழ்வே சீராரூரில் பெருவாழ்வே நாள் வீணே போக தகுமோதான் வீணே போக தகுமோதான்.
வானாள் வீணே போக தகுமோதாய். சேயே வேளே பூவே கோவே தேவே தேவ பெருமாளே.
சேயே வேளே பூவே கோவே தேவ பெருமாளே.
சேயே வேளே பூவே கோவே தேவே தேவ பெருமாளே.
கூசாதே பார் ஏசாதே மால் கூறா நூல் கற்று உளம் வேறு கோடாதே. கூசாதே, என்னுடைய அவல வாழ்க்கையை நினைத்து வெட்கப்படாமலும், பார் ஏசாதே, உலகம் என்னை தூற்றாமலும், மால் கூறா நூல் கற்று உளம் வேறு கோடாதே, உன் பெருமைகளை கூறாத அசட்டு புத்தகங்களை படித்து மனது நல்ல நெறிகளை விட்டு கோணல் வழிகளிலே போகாமலும், வேல் பாடாதே மால் கூர் கூதாள தொடை தோளில் வீசாதே. வேல் பாடாதே, உனது வேலாயுதத்தை பாடாமலும், மால் கூர் கூதாள தொடை தோளில் வீசாதே, பக்தி அன்புடன் கூதாள மாலைகளை உனது பன்னிரு தோள்களில் அணிவிக்காமலும், பேர் பேசாதே சீர் வேத அதீத கழல் மீதே வீழாதே போய். பேர் பேசாதே, உன்னுடைய திருநாமங்களை ஓதாமலும், சீர் வேத அதீத கழல் மீதே வீழாதே போய், சிறப்பு மிக்கதும் வேதங்களால் எட்டப்படாததுமான உனது பொற்பாதங்களில் வீழாமல் போய், நாயேன் வாழ்நாள் வீணே போக தகுமோதான். அடியேனுடைய வாழ்நாட்கள் வீணாக கழிந்து போவது நீதியாகுமா?
உய்ந்திட வீணாள் படாது அருள் புரிவாயே என்பார் இன்னொரு திருப்புகழிலே. நேசா வானோர் ஈசா வாமா நீபா கான புன மானை நேர்வாய் ஆர்வாய். நேசா அன்பனே, வானோர் ஈசா தேவர் தலைவனே, வாமா நீபா அழகிய கடப்ப மாலைகளை அணிந்தவனே, கான புனமானை நேர்வாய் ஆர்வாய் காட்டில் தினைப்புனத்து வள்ளியை சந்தித்தவனே, அச்சந்திப்பால் திருப்தி அடைந்தவனே, சூர்வாய் சார்வாய் நீள் கார் சூழ் கற்பகசால தேசாதீனா. சூர்வாய் சார்வாய் சூரனுடைய இருப்பிடத்தை தேடி அடைந்தவனே, நீள்கார் சூழ் கற்பகசால தேச அதீனா பெரிய மேகங்கள் சேர்ந்த கற்பக மரக்கூட்டங்கள் உள்ள தேசமாகிய பொன்னுலகத்தவரின் முதலாளியே, தீனர் ஈசா சீர் ஆரூரில் பெருவாழ்வே. தீனர் ஈசா திக்கற்றவர்களின் தெய்வமே, சீர் ஆரூரில் பெருவாழ்வே சிறப்புமிக்க திருவாரூரில் விற்றிருக்கும் செவ்வேளே, சேயே வேளே பூவே கோவே தேவே தேவப்பெருமாளே. சேயே வேளே பாலகுமாரனே முருகவேளே, பூவே கோவே பொலிவு மிக்கவனே, தேவே தேவப்பெருமாளே ஒளி வீசுபவனே சுராதிபதியே, உனது பொற்பாதங்களில் வீழாமல் போய் அடியனுடைய வாழ்நாட்கள் வீணாக கழிந்து போவது நீதியாகுமா?